உங்களுக்கு தூக்கம் வரும்ல. ஏன்னா பிரசங்கம் ரொம்ப கேட்டாலே தூக்கம் வந்துடும். நானே என்னுடைய பழைய ஆலயத்தில் இருக்கிறப்ப ஒரே ஆள் பேசினாலே நம்மளுக்கு ஒரு மாதிரி வந்து சலிப்பு தட்டிடும். அதனால் நம்ம கொஞ்சம் ஆள் மாற்றி மாற்றி ட்ரெஸ்ஸு கலர்லாம் மாற்றி மாற்றி, நான் ரோஸ் கலரு, பாஸ்டர் வந்து வெள்ளை கலரு, இன்னொரு கலர் தெரியல. இல்லை லூயா. நம்ம இந்த ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்துக்கிட்டு வரணும். சபை கூடுதலை விட்டு விடக்கூடாது. அதான் இப்போ நம்ம முக்கியமாக இருக்கிறது. ஏன்னா ஒன்ஸ் நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னா ஆண்டவர் உங்களை வந்து பார்த்துட்டு இருக்காரு. அன்றைக்கி வந்து அட்டண்டன்ஸ் போட்டுருக்காரு. அடுத்த வாரம் நீங்கள் வருவீங்களான்னு சொல்லிட்டு ஆண்டவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ நீங்கள் அந்த அட்டண்டன்ஸு போட்டே ஆகணும். நீங்கள் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. பிக் பாஸ் மாதிரி உள்ளே என்ட்ரு ஆகிட்டீங்க. ஆக மொத்தம் நீங்கள் வார வாரம் சபை கூடுதலை விட்டுவிடக்கூடாது. ஏன்னா ஒரு பாதுகாப்பு வளையத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டு போகிறீர்கள். ஒரு வாரம் வரலன்னா உங்க வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளை பாருங்க, உங்களுக்கே மனசு சொல்லிக்கிட்டே இருக்கும், போயிருக்கலாமே, போயிருந்தா இது மாதிரி ஆயிருக்காது. போகாம விட்டு விட்டு நம்ம இருக்கிறது தான் நம்மளுக்கு ஒரு மனம் வந்து சஞ்சலத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கு. அதனால நம்ம சபை கூடுதலை விட்டு விடாமல் ஒவ்வொரு வாரமும் தன்னுடைய பாதுகாப்பு வளையத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டு போகும் பொழுது உங்கள் குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும். அல்லேலூயா. ஏன்னா நம்ம ஆண்டவர் சமூகத்தில் இருந்து கொண்டு ஆண்டவருக்காக ஏதாவது செய்து கொண்டே இருக்கணும். ஏதாவது செய்ய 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 செய்யதான் ஆண்டவர் தன் பிள்ளை தன் பிள்ளை தன் பிள்ளை என்று உங்களுக்கு பதில் கொடுத்த வண்ணமாக இருக்கிறார். அல்லேலூயா. இந்த மாதிரி நம்ம வந்து ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து கொண்டே நாம் இருக்க வேண்டும். இந்த ஒரு அருமையான பாடலை நாம் பாடுவோமா? ஏதாவது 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 தம்பி ஏதாவது ஏதாவது செய்ய வேண்டும் ஒவ்வொரு நாளும் என் இயேசு ராஜாவுக்கு. தம்பி ஏதாவது ஏதாவது செய்ய வேண்டும் ஒவ்வொரு நாளும் என் இயேசு ராஜாவுக்கு. துதிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், துதிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், துரத்த வேண்டும், சாத்தானை துரத்த வேண்டும். ஏதாவது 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 செய்ய வேண்டும் ஒவ்வொரு நாளும் என் இயேசு ராஜாவுக்கு. துதிக்க வேண்டும், துரத்த வேண்டும், துதிக்க வேண்டும், துரத்த வேண்டும், சாத்தானை துரத்த வேண்டும், துரத்த வேண்டும், சொல்ல வேண்டும், தேசமெங்கிலும் சொல்ல வேண்டும், தேசமெங்கிலும் இயேசுவின் சுவிசேஷத்தை ஏதாவது ஏதாவது செய்ய வேண்டும். என் இயேசு ராஜா தாங்க வேண்டும் ஊழியங்களை நமது ஜபத்தால் நமது பணத்தால் தாங்க வேண்டும் ஊழியங்களை நமது ஜப செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் என் இயேசு ராஜாவுக்கு, என் இயேசு ராஜாவுக்கு. அல்லேலூயா. தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு, என்னன்னு பார்த்தீங்கன்னா, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. நம்ம பணத்தை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கிறோம். என்ன ஓடிக்கிட்டே இருக்கிறோம், ஓடிக்கிட்டே இருக்கிறோம் நம்ம. ஆனா நம்மளுக்கு நிம்மதி இருக்கா? இல்லை. ஏன் இல்லை? எய்த்த வீட்டில் முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி வச்சிருக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணணும்? நாற்பத்தஞ்சு வாங்கணும். நாற்பத்தஞ்சு டிவி வாங்கிட்டாங்க, நம்ம என்ன பண்ணணும்? ஐம்பத்தஞ்சு டிவி வாங்கணும். அதனால நம்ம என்ன பண்றோம்? ஐஸ்வர்யத்தை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கணும். அது மாதிரி நம்ம ஆயிட்டோம். ஒவ்வொரு தேவைகளுக்காக நம்ம தேடி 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 ஸ்டாப் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்க இந்த உலகத்துல ரொம்ப குறிப்பா ஷார்ட்டான லைஃப்ல ஜாலியா நம்ம இருக்கலாம். அதுக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு? அவரு, நீங்க ஜாலியா இருக்கணும், இருந்தாலும் ஆறு நாட்கள் நீங்கள் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்னா, உன் கையில் நீ என்ன சொல்றாங்க அவங்க, உன் கையில் உழைத்து அதனுடைய வருமானத்தை வைத்து நீங்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்றோம்? உன் கையில் நீ பிரயாசப்படுவாய் என்று ஆண்டவர் சொல்கிறார். அதற்கு தகுந்த மாதிரி வாழ்கின்ற பிள்ளைகள் இந்த உலகத்திலே வேதாகமத்திலே வாழ்கின்ற பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம். அல்லேலூயா. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வீட்டுல பிரச்சனையே கிடையாது. போதும் போதும் என்ற மனம். எனக்கு ஒரு மாமியா இருக்கிறாங்க, அவங்க வந்து கேரளாக்காரவங்க.
அவங்களுடைய பெண்ணை தான் நான் வந்து கல்யாணம் பண்ணியிருக்கிறேன். அவங்க கேரளா வரவங்க கிடையாது, அவங்க தமிழ்நாட்டுக்காரவங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, என்னுடைய மாமியா கோடிக்கணக்கான சொத்துக்களுக்கு அதிபதி. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடம்பரமா இருக்க மாட்டாங்க. அந்த ஸ்டோர் அரிசி இருக்குல்ல, அதில் கஞ்சி வச்சுக்கிட்டு அந்த கஞ்சில சுத்தி இருக்கிற கீரை வகைகளை ப-, பறித்து கொண்டு அந்த கஞ்சியும் கீரையும் சாப்பிட்டு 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 அவர்கள் ஐஸ்வர்யங்களாக இருக்கிறார்கள். அல்லேலூயா. ஏனென்றால் நம்மளுடைய மனநிலை அப்படிதான் இருக்கு. கேரளாக்காரவங்களாம் அப்படிதான் வந்து சாப்பிட்றாங்க. கஞ்சி உண்டோ கீரை உண்டோ அப்படின்னு சாப்பிட்டு போயிடுவோம். ஆனா நம்ம சாப்பாடு அப்படி கிடையாது. ஆறு வகையான கூட்டு, அப்பளம், பொரியல், ஊறுகாய், அது இது இது எல்லாம். நான் சிங்கப்பூர்ல இருந்தப்ப ஒரு சீனன் என் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறான். நம்ம மூணு வேளை தானே சாப்பிட்றோம், அவனை அஞ்சு வேளை சாப்பிடுவாங்க. ஏன் அப்படின்னா சூப்பாவே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. கீரை சூப்பு, நூடுல் சூப்பு, அந்த சூப்பு, இந்த சூப்பு, பாம்பு சூப்பு எல்லாம் நிறைய சாப்பிடுவாங்க. ஆனா ஐந்து வேளை சாப்பிடுவார்கள். நான் மதிய சாப்பாடு சாப்பிடும் பொழுது அவன் பக்கத்திலேயே உட்கார்ந்து கொண்டு பார்க்கிறான். முதல்ல என்ன வந்துச்சு? சாம்பார். அடுத்தது என்ன? மோர். அப்புறம் வத்த குழம்பு, பாயாசம், ரசம். இப்படியே பார்த்துட்டு இவ்வளவு சாப்பிட ஒரு மனுஷன் இப்படி சாப்பிட்றான்னு வியக்கிறான். ஏன்னா நம்ம ஃபுட்டு அப்படிதான். காலையில சில வீட்டுல எதுவுமே வந்து சாப்பிட மாட்டாங்க. ஆனா மதியம் ஒரு கட்டு கட்டிட்டு நைட்டு தான் நம்ம சாப்பிடுவோம். ஏனென்றால் நம்ம எப்படி இருக்கிறோம், நம்முடைய உணவு பழக்கங்கள் அப்படி, அவர்களுடைய உணவு பழக்கங்கள் இப்படி. ஏன் இதுக்கு நான் வந்து சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேவ வசனத்தோட வாழ்றோமா அப்படின்னு பார்க்கிறப்போ ஆண்டவர் ஒரு வார்த்தையை தருகிறார். எடுத்து நாம் வாசிப்போம். பிரசங்கி நாலு ஆறு. ஹல்லேலூயா.
நாலு ஆறு.
ஆமா, நாலாவது அதிகாரம் ஆறாவது வசனம்.
வருத்தத்தோடும் மன சஞ்சலத்தோடும் இரண்டு கைப்பிடியும் நிறைய கொண்டிருப்பதை பார்க்கிலும்
வருத்தத்தோடும் மனசஞ்சலத்தோடும் இரண்டு கைப்பிடியும் நிறைய கொண்டிருப்பதை பார்க்கிலும் அமைச்சலோடு
அமைச்சலோடு ஒரு கைப்பிடி நிறைய கொண்டிருப்பதே நலம்.
ஒரு கைப்பிடி நிறைய கொண்டிருப்பது எனலாம்.
நிறைய.
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி, ரெண்டு கைப்பிடி, அமைச்சலோடு நான் சொல்ல வர்றாரு அவரு அப்படின்னு பாக்குறப்ப, ஒரு கைப்பிடி தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த வாழ்க்கையை வாழ்வதுதான். இரண்டு கைப்பிடி என்பது இதையும் மீறி அதிகமாக பணம் சேர்ப்பதும் அதிகாரத்துக்கு வர ஆசைப்படுவதும் மிக அந்த ஏரியா பகுதியிலேயே அவனை விட நான் மிக செல்வந்தனாக காணப்படுவதற்கு சமம்.
இந்த அமைச்சல் என்ற வார்த்தையை பார்க்கும் பொழுது இது பிரார்த்தனையோடு இருக்கிறார். நம்மளை மாதிரி வார வாரம் சர்ச்சுக்கு வர்றது, குடும்ப ஜெபம் பண்றது, ஆண்டவரை ஆசீர்வதிப்பார் நம்பிக்கையோடு வருது, இதுதான் ஒரு கைப்பிடி. அல்லேலூயா. இந்த அமைச்சலோடு நாம் ஆண்டவரோடு இணைந்து இருக்கிறோம். அல்லேலூயா. இணைந்து இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். இரண்டு கைப்பிடி என்பது எதற்கு சமானம் என்று பார்க்கும் பொழுது, காத்த கையால பிடிக்க முடியுமா உங்களால? தண்ணீரை கிள்ள முடியுமா உங்களால? முடியாது. இதற்கு சமம் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆகவே நீங்கள் தேவ வசனத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு ஒரு ஹல்லேலூயா சொல்வோம். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ வசனத்தோடு தேவ வார்த்தையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் பாக்கியவான்கள், பாக்கியவான்கள் என்று என் தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார். போதும் என்ற மனமே உங்களுக்கு புண்ணியம் செய்து வாழ்க்கை நடத்தும். பழமொழி வேணா நம்ம எப்படி வேணாலும் இருக்கட்டும், அது தேவ வார்த்தையோடு ஒன்றி போகிறது. அல்லேலூயா. இப்படியாக நம்முடைய தேவ திட்டம் இருக்கிறது. தேவ திட்டத்துடன் இணைந்து செயல்பட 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 ஆண்டவர் நம்மளை மென்மேலும் மென்மேலும் ஆசீர்வதித்து கொண்டே இருக்கிறார். அதுக்கு தகுந்த பிள்ளைகளாக நாம் மாற வேண்டும். எதற்காக இந்த இடத்திலே வந்திருக்கிறோம், எதற்காக நாம் போகிறோம், தே நம்மளுடைய தேவ திட்டம் தான் என்ன, நம்ம எதற்காக ஆண்டவர் நம்மளை படைத்திருக்கிறார். ஏனென்றால் நீங்கள் பண்ணுகிற ஒவ்வொரு ஜெபமும் தலைமுறை தலைமுறையாக காக்கும் என்று சொல்கிறார்கள். நீங்க ஜெபிச்சீங்கன்னா உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளை வேலையில இருப்பான், நல்ல வேலையில இருப்பான், ஐஸ்வர்யங்கள் குறைவில்லாமல் வந்து கொண்டு இருக்கும். இல்லையா? உங்க சமூகத்துல அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களோட வீட்டுல இருக்கிறவங்களுடைய நிலைமையும் உங்க நிலைமையும் கம்பேர் பண்ணி பாருங்க. அல்லேலூயா. நம்ம திருப்தியா இருக்கிறோம், சந்தோஷமா இருக்கோம், மூணு வேளை நல்லா சாப்பிடுறோம், நல்லா உறங்குறோம், ஆண்டவருடைய சமூகத்துல இணைந்து ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அல்லேலூயா. தேவனுடைய ஓட்டமும் நம்மளுடைய மன ஓட்டமும் ஒன்றாக இருந்தாதான் நம்ம எப்படி இருக்க முடியும்? ஆண்டவருடைய வாக்கு கிணங்க நடக்கிற பிள்ளைகள் ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கிறார்கள். உங்கள் சமூகம், உங்கள் சமூகம் மட்டுமல்ல, தலைமுறை தலைமுறையாக இவையெல்லாம் காக்கப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். தூக்கம் வருதா? தூங்காதே என் மகளே, வார்த்தை உங்களை வளப்படுத்தும். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னொரு வசனத்தோடு கை கொண்டு நாம் பயணிப்போம். அல்லேலூயா.
யாத்திராகமம் இருபது இருபதுல ஒன்பதாவது அதிகாரம்.
ஆறு நாளும் நீ வேலை செய்து உன் கிரியைகளை எல்லாம் நடப்பிப்பாயாக.
ஆறு நாளும் வேலை செய்து கிரிகைகள் எல்லாம் நடப்பிப்பாயாக. ஒன்பதுன்னு படிக்கிறீங்க சிஸ்டர்? இருபதுல ஒன்பது.
இருபது ஒன்பது.
ஓய்வு நாளை கடைபிடியுங்கள். ஏழு நாட்கள் ஓய்வெடுக்காமல் இருப்பது ஒருவரை பலவீனப்படுத்துகிறது. நான் செல்போன் கடை வச்சிருக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை எனக்கு லீவ் விட்டே ஆகணும். ஏன் அப்படின்னா அந்த ஒரு நாள் லீவில் எவ்வளோ பெரிய வேலை நடக்குது. அந்த ஞாயிறுக்காக நான் காத்து கொண்டு இருக்கிறேன். ஏனென்றால் தேவ நாமத்தை, தேவ அந்த வசனங்களை அவர்களிடத்தில் போய் சென்றே அவர்கள் மனத்தை நான் மாற்ற முயற்சிக்கிறேன். தேவ நாமத்தை, தேவ வார்த்தையை நான் உயர்த்தி கொண்டே இருக்கிறேன். இது ஒரு அருமையான சேவையாக நான் உணர்கிறேன். அல்லேலூயா. நான் இந்து மதத்திலிருந்து வந்தவன் தான். இதற்கு முன்னாமல் தெரியாமல் ஏன் போனது என்றது அனுதினமும் நான் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் ஆசீர்வாதங்கள் மறுக்கப்படுகின்றன. கர்ப்பத்தின் கனி அவருடைய ஆசீர்வாதம். பாஸ்டர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, எங்க சபையில ஒரு உங்கள்கிட்ட வந்து பாட்டு பாடினார் பாருங்க பாஸ்கர் பிரதர். அவர்களுக்கு கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு ஆண்டுகள் குழந்தை இல்லாமல் இருந்தது. இப்போது அவர் மிக அழகான ஒரு ஆண் குழந்தையை பெற்றிருக்கிறார். அவர் பாருங்க, அவர் ஊருக்கு நாங்க போயிருக்கோம், சுத்தி காளி கோயில். அவருடைய மனைவிய காளியாக இருந்து சித்தரிக்கப்பட்டு சிகப்பு புடவையிலே குறி சொல்லி கொண்டிருந்த ஒரு பெண்மணி. அவர்கள் ஆண்டவருடைய வார்த்தையை தெரிந்து கொண்டு கிறிஸ்தவத்திலே வந்து இணைந்து ஆண்டவருடைய பிரசன்னம் அவர் குடும்பத்திலே நிலவி அந்த கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதித்து அவர் சொல்றார் பாருங்க, எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் இம்மானுவேல் என்று எனக்கு ஆண்டவர் சொன்னார் என்று. அதே மாதிரி பாருங்க, பிறந்த அன்னைக்கு எங்கள் பாஸ்டர் அவர்கள் அவருடைய காதிலே இம்மானுவேல் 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 என்று கூறி சென்றார். அல்லேலூயா. விசுவாசத்தின் ஜெபம் அடித்து சொல்றது, கண்டிப்பா உனக்கு ஆண் குழந்தை தான் பிறக்கும். அவரு நம்புறார் பாருங்க. இந்த காலத்துல எதையும் நம்ப மாட்டாங்க. இயேசுவே திரும்பி வந்து நான் இயேசுன்னு சொன்னா கூட ஒரு பய நம்ப மாட்டான். ஏன்?
அற்புதம் பண்ணணும், அதிசயம் செய்யணும். அப்படியே செஞ்சாலும் அது ரியலா பண்ணணும். இல்லைன்னா என்னன்னு சொல்லிடுவானுவான், ஏஐன்னு சொல்லிடுவான். ஏஐல சிங்கம் கட்டி பிடிக்குது, பூனை பேசுது, பாம்பு ஓடுது, மேலே ஏறுது, எல்லாமே ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ற ஒரு தொழில்நுட்பத்தில் மிகவும் கொடூரமான காலத்தில் பொய்யை மெய் என்று நம்பிக்கொண்ட இந்த காலத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இயேசு வந்தால் கூட கிட்டத்தட்ட ஒரு லட்ச அதிசயம் பண்ணாதான் நம்ம ஏத்துக்கும். அல்லேலூயா. ஆனால் வார்த்தை அளவில் நாம் உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே வசனத்தில் இருந்தே மாறி போயிட்டோம். ஆறு நாட்கள் நீ உழைத்து எல்லா வேலைகளையும் செய்வாயாக. ஏழாம் நாள் உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள். அதிலே நீயோ உன் மகனோ உன் மகளோ உன் வேலைக்காரனோ உன் வேலைக்காரரியோ உன் கால்நடைகளோ கால்நடைகளோ உன் வாசல்களில் இருக்கிற அந்நியனோ எந்த வேலையும் செய்யக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாட்டை கட்டி போட்டு தீவனம் வச்சுட்டு இங்க வா, உன் வேலைக்காரனுக்கு லீவு கொடுத்து அனுப்பிச்சு விடு. வீட்டில் திண்ணையில் ஒரு ஆள் உட்காந்துருக்கானா அவனுக்கு சாப்பாடு போட்டு நீங்க வா. ஏன்னா தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். தலைமுறை தலைமுறையாக உங்களுடைய ஆசீர்வாதம் தொடரும் ஐயா. நாங்கள் தேவ சமூகத்தில் இருந்து இருக்கிற சமயத்தில் ஒரு சின்ன சாட்சி, அரசினர் ம மகளிர் கல்லூரியில் எங்களுக்கு இந்த பகுதியில் உள்ள ரெண்டு பெண்களுக்கு சீட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வந்து பார்க்குறாங்க. லாசர் பாஸ்டர் பார்க்குறாரு, நான் கும்பிடுறதுல அவர் என்னையும் வந்து பார்க்குறாரு. காலேஜில் எங்களை யாருக்குமே தெரியாது. சில பேர் சொல்லுவாங்க, சீட்டு தானே, வாங்க வாங்க நாங்கள் வாங்கி தரோம். நான் சொன்னால் பிரின்சிபால் ஏந்திரிப்பார் அப்படிலாம் நாங்கள் சொல்லலை. எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பெண்மணி, என்னோடு படித்த பெண்மணி ஒருத்தர் இருந்தார். அவரை நம்பி நாங்கள் அன்றைக்கி போனோம். அன்றைக்கி அவங்க லீவ் போட்டு போயிட்டாங்க. அன்றளவு அந்த சீட் எங்களுக்கு நிராகரிக்கப்பட்டது. இந்த மார்க்குக்கு இந்த சீட்டா, உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காதியா, போயிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சு விட்டாங்க. இருந்தாலும் நாங்கள் விடாப்பிடியாக ஆண்டவரை பிரார்த்தனை செய்து அடுத்த வாரம் போவோம், அடுத்த வாரம் போவோம் என்று மூன்று வாரம் போனோம். எல்லா சீட்டு ஃபுல்லாயிடுச்சு ஃபுல்லாயிடுச்சுன்னு சொன்ன நேரத்திலே அந்த அலுவலர் எங்களை அழைத்து, ஐயா நீங்க கேட்டு சீட்டு இருக்கு ஐயா, போய் ஃபுல்லப் பண்ணீங்க ஐயா, பணம் கட்டுங்க என்று சொல்லிவிட்டார். அல்லேலூயா.
ஆண்டவர் வாக்களித்து விட்டார், எங்களுக்கு வாக்களித்து விட்டார். அங்க யாருன்னே எங்களுக்கு தெரியாது. எல்லாம் அன்புகிட்ட ரெக்கமெண்டேஷன் வாங்கிட்டு வந்து சீட்டு வச்சுக்கிட்டு நிற்கிறான். நாங்கள் யார்கிட்ட ரெக்கமெண்டேஷன் வாங்கிட்டோம்? ஆண்டவர்கிட்ட ரெக்கமெண்டேஷன் வாங்கிட்டோம். அவர் சொல்லி அனுப்புறார், நீ போ, ஏனென்றால் நீ வெட்கப்படாதபடி என் மகனோ என் மகளோ அந்த நேரத்திலே காப்பாற்றப்படுவார். இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில். அது பலமான நாமம். உங்களுக்கு எந்த பைபிள் வசனமும் மறந்து போனாலும் மறந்தாலும் இருந்தாலும் இயேசுவின் நாமத்தை மறக்காதீர்கள். எங்க போனாலும் அந்த நாமம் உன் நிழலாய் தொடர்ந்து கொண்டே வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. விசுவாசத்தின் ஜெபம் என்றுமே கைவிடப்படுவதில்லை. அல்லேலூயா. ஆகவே ஆண்டவர் உங்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறார், உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். அது தகுதியான பிள்ளையாக நாம் மாற வேண்டும் என்பது அவருடைய பிரியமாக இருக்கிறது. அல்லேலூயா. பிரியப்படு, வசனத்தில் வாழ்ந்து கொள், உன்னை ஸ்திரப்படுத்திக் கொள். அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான இந்த நாளிலே வந்த பிள்ளைகள் என்ன நோக்கத்துடன் வந்தார், நோக்கம் நிறைவேறத்தக்கதாய் அவையெல்லாம் நடக்கட்டும். அவர்கள் போகும் பொழுது நினைத்ததெல்லாம் நடக்கும் என்று சொல்லிக் கொண்டு போவார்களாக. வரும் காலத்தில் சபையிலே இந்த இடத்திலே சாட்சியாக நிற்பாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. என்னை தொடர்ந்து மற்றவர்களும் ஆசீர்வாதத்தை கொடுத்து எடுத்துரைப்பார்கள். ஆமென்.